என் தலைவனை அடிச்சிட்டீங்களா பாரு, அவ்வளவுதான் உங்களுக்கு, அவ்வளவுதான். உள்ள பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் போயிட்டு இருக்குங்க. இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து என்ன ஆக போகுது அப்படின்றது நமக்கே வந்து பதட்டமா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் போயிட்டு இருக்கு. Diwakar வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. காலையில இருந்து பேசுனதவே பேசி இருக்கவனெல்லாம் சாவடிச்சுட்டு இருந்தாரு. ஆனா இந்த ஆளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தாண்டா தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரு வந்து உள்ள நினைச்சு, இப்ப நீங்க வந்து அந்த ஆக்டிங் ஸ்கில்ஸ் இருக்கு இல்லையா, ம் நீங்க வந்து சூர்யா, நான் வந்து அசின், இவர் வந்து வடிவேலு அப்படின்னு பக்கத்துல கலையரசர் நின்றுட்டு இருக்கு. அப்படி இவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்களாம். அவர் வந்து சுட்டும் கீரி சூடேரேன்னு வழக்கம் போல வந்து அவருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிக்கிறாரு. பக்கத்துல பாரு வந்து அவங்களுக்கு அவங்களுடைய டான்ஸ் மூமெண்ட்ஸ்ல வந்து இது பண்றாங்க. இந்த ஆளு கண்டிப்பா வெளியே கண்டென்ட் கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சு பாரு ரொம்ப தெளிவா வந்து அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த ஆள் வந்து காலையிலிருந்து எல்லாரையும் வம்பிழுத்து எல்லாரையும் இது பண்ணி சொன்னதவே சொல்லி பிரவீன்ட்ட ஒரு சைடு வம்பிழுத்து, இங்க இருக்கவங்க எல்லாத்துட்டையுமே கெமிட்ட ஒரு சைடு வம்பிழுத்து இருக்கவரை கூப்பிட்டு வச்சு எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படி ஹேண்டில் நான் காட்டுறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி அப்படியே டான்ஸ் ஆடுற மாதிரி டான்ஸ் ஆடி இவர் வந்து இல்லைம்மா மழை அழகாக்கு வந்து நீ அப்படி பண்ண வேண்டாமா, நீ இப்படி பண்ணுமா அப்படின்னு வந்து இவர் சொல்லி கொடுக்குறதும், இவங்க அப்படியே வச்சு அவங்கள அவரை அரைகிறதும், ம் இப்படி அடிக்கிறதும் அரைகிறதும் அந்த மாதிரி வந்து நீ ஒரு காமெடியன்டா அப்படின்னு எல்லாரும் வாயால சொல்றாங்க. பட் பாரு வந்து செயலால காட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் தோணுது. உங்களோட கருத்துக்களை என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ரொம்ப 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 தெளிவாக இந்த கேம் ஆடக்கூடிய ஒரு சில நபர்கள் ஒரு top top three top five அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக பாரு இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுற விதம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். It is ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது early to judge people, but இருந்தாலும் நான் சொல்கிறேன் அவங்க அதை ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாரையும் அவங்க போக்கில் போய் சின்னதாக வந்து ஒரு விஷயத்தை அப்படி தட்டி விட்டு அவங்களுக்கு ஏத்தாப்புல ஒரு கண்டென்ட் அந்த இடத்துல கிரியேட் பண்ணிக்கிட்டு எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து பேக் ஃபயர் ஆனாலும் ஆகலாம், பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அடுத்த கண்டென்ட் என்ன உள்ள இவங்க ஒரு சைடு வந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டாவது ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த செகண்ட் ப்ரோமோவை பொறுத்தளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கெமிக்கும் நம்மளுடைய முக்கியமாக இப்போ இப்போ எல்லா சீசனும் இந்த மாதிரி ஒருத்தர் இருப்பாருங்க. சி என் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இதை பொறுத்து கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருப்பார். நான் நீதி கேட்பேன் அப்படின்ற மாதிரி. ஸோ கமருதீன் இந்த சீசன்ல அப்படி இருக்காரு. கமருதீனுக்கும் கெமிக்கும் ஒரு விஷயம் ஆரம்பமாகுது. என்ன சண்டை இன்னைக்கு வந்திருக்க ரெண்டு ப்ரோமோ, முதல் ப்ரோமோ ரெண்டாவது ப்ரோமோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டென்ட் வைஸ் வந்து பெரிய கண்டென்ட்லாம் ஒன்றும் கிடையாது. நான் பேசும்போது அங்கே நின்று பேசுங்க, நடந்து போகாதீங்க அப்படின்ற மாதிரி கெமி இதை பல இடங்கள்ல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கெமிட்ட வந்து நான் பேசும்போது கை உயர்த்தி பேசாதீங்க, அதாவது எனக்கு தெரியாதுன்னு சொல்லாதீங்க, உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லாதீங்க, நடந்து போகாதீங்க, நீங்கள் கான்வர்சேஷனை பில்டு பண்ணுமோ அப்படி பில்டு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ வெளியிருந்து போகும்போதே சொன்னாங்க, நான் கேம்னு வந்துட்டா பயங்கரமாக ஆடுவேன் சார் அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் முட்டிக்க போதா? ஆல்ரெடி Diwakarக்கும் கெமிக்கும் நேற்று நைட்டு முட்டிக்கிச்சு, இன்னைக்கு காலையிலையும் திருப்பி முட்டிக்கிச்சு. இது எந்த லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு போக போகுது அப்படின்றத பொறுத்து இருந்தால் பார்க்க வேண்டியது இருக்கு. சண்டை மட்டுமே நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்காது. biggboss வீட்டுக்குள்ளே இப்போ தான் உள்ளே போயிருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்காக பல விஷயங்கள் பண்ணி ஒரு டீம் ஃபார்ம் ஆகி, டீமுன்றதை விட என்ன சொல்றது, ஒரு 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 கண்டென்ட் வந்து அது நேச்சுரலாக வரணும். ம் Diwakar சாரோட இதில் சொல்லணும், நேச்சுரலாக வரணுமா, அது அது நேச்சுரல்மா. இங்கே இங்கே பார்த்தா எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக இருக்குமா, நேச்சுரலாக எதுவுமே இல்லைம்மா. என்ன கரெக்டு தானே? யார் யாருக்கு இது நேச்சுரலாக இல்லை, எதுவுமே நேச்சுரலாக இல்லைன்னு தோணுதுன்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. பட் என்ன ஆக போகுதுன்றது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கண்டென்ட்டே இல்லை, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்காங்க, கிட்டு பேசிட்டு வச்சுட்டு பேசினே பேசிட்டு அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு தானே ஆரம்பமாயிருக்கு, ஒரு நாள் கழிச்சு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி biggboss தள்ளி போட்டிருக்காருன்றது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மழை அழகா.